காந்தவியல் லாரன்ஸ் விசையின் சிறப்பியல்புகள் யாவை, இல்லைன்னா குறிப்பு வரைக, ரெண்டு மாதிரியுமே நம்ம இந்த கேள்வியை கேட்க முடியும். Properties of significance of magnetic Lorentz force அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு பாருங்கள், காந்தப்புலத்தில் இயங்கும் மின்துகள் உணரும் விசை. காந்தப்புலத்தில் ஒரு மின்துகள் உணர்ந்துச்சுன்னா அது லாரன்ஸ் ஃபோர்ஸை உணரும், லாரன்ஸ் விசையை உணரும். இந்த லாரன்ஸ் விசையை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா FM vector equal to Q into V cross B vector அப்படின்னு எழுதலாம். இது போல் எழுதலாம், FM vector equal to Q into V cross B vector அப்படின்னு நம்ம எழுத முடியும். அப்போ இந்த வெக்டரை எடுத்துகிட்டு எழுதணும்னா FM equal to QVB sine theta, QVB sine theta. இப்போ ரொம்ப சிம்பிளாக இதை ரிலேட் பண்ண முடியும். எப்படி ரிலேட் பண்ணலாம் அப்படின்னா எஃப்எம் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு, அதாவது எஃப்எம்ங்கிறது இந்த லாரன்ஸ் விசையானது எதுக்கு நேர் விகிதத்தில் இருக்குது அப்படின்னா அந்த காந்தப்புலத்துக்கு நேர் விகிதத்தில் இருக்குது ஃபஸ்ட். ரெண்டாவது பார்த்தோம்னா எஃப்எம் இன்னொன்று விக்கு நேர் விகிதத்தில் இருக்குது. எஃப்எம் ஆனது, எஃப்எம் வெக்டார் ஆனது, இந்த விசையானது வி வெக்டாருக்கு நேர் விகிதத்தில் இருக்கிறது, திசைவேகத்திற்கு நேர் விகிதத்தில் இருக்குது. அடுத்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா திசைவேகத்திற்கு நேர் விகிதத்தில் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா எஃப்எம் வெக்டாரானது திசைவேகம் மற்றும் காந்தப்புலத்திற்கு இடைப்பட்ட கோணத்தின் சைன் மதிப்பிற்கு நேர்த்தகவல் இருக்குது. இங்கே பாருங்க, இது திசைவேகம், இந்த இடத்துல காந்தப்புலம், ரெண்டுக்கு இடையில ஒரு கோணம் இருக்குது. இந்த கோணத்தோட சைன் மதிப்புக்கு இந்த லாரன்ஸ் விசை நேர்த்தகவலில் இருக்குது. அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன சொல்லலாம், FM vector directly proportional to sine theta. FM Lorentz விசையானது சைன் கோணத்திற்கு நேர் விகிதத்தில் இருக்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லாரன்ஸ் விசையானது எஃப்எம் ஆனது மின்னூட்டத்தின் எண் மதிப்பிற்கு நேர்த்தகவல் இருக்குது. மின்னூட்டம் இருக்குல்ல, மின்னூட்டத்திற்கு நேர்த்தகவில் இருக்கிறது. அதுக்கப்புறம் எஃப்எம்மின் திசை we vector மற்றும் பி வெக்டாரின் திசைகளுக்கு எப்பொழுதும் செங்குத்தாகவே இருக்கும், பெர்பெண்டிகுலராக இருக்கும். இந்த லாரன்ஸ் விசை வந்து வெலாசிட்டி, அதாவது திசைவேகத்தோட திசைக்கும் காந்தப்புலத்தோட திசைக்கும் எப்போவுமே எப்படி இருக்கும்னா செங்குத்தாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், இது காந்தப்புலத்தோட திசை, இது திசை வேகம். இப்போ பியும் வியும் இது ரெண்டுக்குமே எப்போவுமே என்ன தான் இருக்கும், லாரன்ஸ் விசை இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா லாரன்ஸ் விசை இந்த ரெண்டுக்குமே செங்குத்தாக இருக்கும். இப்போ பி வெக்டார் இங்கேயும் we vector இங்கேயும் இருந்தால் செங்குத்தாக எங்கே இருக்கும், இப்படி செயல்படும். சரியா? எப்போவுமே காந்தப்புலத்திற்கும் திசைவேகத்திற்கும் செங்குத்தாக செயல்படும். அதான் இது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ மற்ற காரணிகள் ஒன்றாக உள்ள நிலையில், மற்ற காரணிகள் அப்படின்னா என்ன, we vector அப்புறமேல பி வெக்டார், இது ரெண்டுமே, அதுக்கப்புறம் கியூவோட எண் மதிப்பு, இது எல்லாம் ஒன்றா இருக்குது, இது எல்லாமே ஒன்றா இருக்குது. ஆனால் என்னென்னா நேர்மின் துகளுக்கு பதிலாக எதிர்மின் துகள் இருக்குது. அப்போ எதிர்மின் துகள் நகர்ந்துச்சு அப்படின்னா நேர்மின் துகளுக்கு பதிலாக எதிர்மின் துகள் இங்கே நகர்ந்துச்சு அப்படின்னா என்ன நடக்கும், நேர்மின் துகள் பெறக்கூடிய விசையின் திசைக்கு எதிர் திசையில் இருக்கும். அதான் சொல்லியிருக்கோம். மற்ற காரணிகள் ஒன்றாக உள்ள நிலையில் எதிர்மின்துகள் உணரும் எஃப்எம்மின் திசையானது, அதாவது லாரன்ஸ் விசையின் திசையானது நேர் மின்துகள் உணரும் லாரன்ஸ் விசையின் திசைக்கு எதிர்த்தகவில் இருக்கும். அதுக்கப்புறம் கடைசி பாயிண்ட்டு, மின்துகள் கியூவின் திசை வேகம் we vector ஆனது காந்தப்புலம் பியின் திசையில் இருந்தால் எஃப்எம்மின் எஃப் அதாவது லாரன்ஸ் விசை சுழியாக இருக்கும். அதாவது இங்கே என்ன சொல்லியிருக்கோம், மின்துகள் கியூவின் திசை வேகம் வி ஆனது காந்தப்புலம் பியின் திசையில் இருந்தால் எஃப்எம்மின் அதாவது காந்த விசை லாரன்ஸ் விசை வந்து சுழியாக இருக்கும். அதாவது தீட்டா வந்து 0 டிகிரியாவோ அல்லது தீட்டா வந்து 180 டிகிரியாவோ இருந்தால் லாரன்ஸ் விசை எஃப்எம் வந்து என்ன இருக்கும், சுழியாக இருக்கும். இதுதான் லாரன்ஸ் விசையை பற்றின நம்ம ஒரு முக்கியமான பாயிண்டெல்லாம் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். சரியா? இந்த கேள்வி எப்படின்னா ஒரு 3 மார்க் கேள்வியில் கேட்பாங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 பாயிண்ட் எழுதணும். இதில் மொத்தமாக 7 பாயிண்ட் இருக்குது. நம்ம என்ன பண்ணால் ஒரு 6 பாயிண்ட் எழுதணும்னா நமக்கு வந்து ஒரு 3 மார்க் கிடைக்க சான்ஸ் இருக்குது. சில நேரத்தில் ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே ஒவ்வொரு மார்க் நம்ம கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எப்படி எழுத முடியுமோ அப்படி எழுதுங்க. குறைஞ்சது 6 பாயிண்ட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். நன்றி.